மேற்குவங்க மாநிலத்தில் சுமார் 1017 கோடி ரூபாய் மதிப்பிலான எரிவாயு விநியோக திட்டத்திற்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். மேற்கு வங்கத்தில் உள்ள அலிபுத்வார் மற்றும் கூச் பெஹார் மாவட்டங்களின் வளர்ச்சிக்காகவும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், எரிவாயு சார்ந்த பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா தொடர்ந்து முன்னேறி வருவதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் எரிவாயு சிலிண்டர் விநியோகம் அவசியம் இல்லை என்றும் குழாய்கள் மூலமே எரிவாயு வீடுகளுக்கு சென்றடையும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இத்தகைய திட்டங்கள் மூலம் எதிர்காலத்தில் சுற்றுச்சூழல் மாசு பிரச்சினை பெருமளவு குறையும் என்றும் பிரதமர் narendramodi கூறினார். இந்தியாவின் பாதுகாப்பு, செழிப்பு ஆகிய இரண்டிற்கும் மேக் இன் இந்தியா முக்கியமானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் மேக் இன் இந்தியா பிரச்சாரத்தின் வெற்றியை நாட்டு மக்கள் கண்டதாகவும் அவர் கூறினார். புதுதில்லியில் நடந்த இந்திய தொழில் வர்த்தக சபையின் ஆண்டு வணிக உச்சி மாநாட்டில் உரையாற்றிய ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்திற்கு எதிரான உத்தியை இந்தியா மறுவரையறை செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். இனி பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றால் அது பயங்கரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டுமே இருக்கும் என்பதை பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார். இந்தியா இன்று போர் விமானங்கள், ஏவுகணை அமைப்புகளை மட்டும் தயாரிப்பதில்லை என்ற ராஜ்நாத் சிங், மாறாக புதிய யுகத்திற்கான போர் தொழில்நுட்பத்திற்கும் தயாராகி வருகிறோம் என்றும் கூறினார். இந்தியாவில் தயாரிப்போம் என்பது நாட்டிற்கு ஒரு தீர்க்கமான தருணம் என்றும், ஜப்பானை போலவே பொறியியல், உயர் துல்லிய உற்பத்தி மற்றும் எதிர்கால தொழில்நுட்பங்களுக்கான வளர்ச்சி மையமாக இந்தியா மாற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வையும் உலகில் இந்தியாவின் ஆளுமையும் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் பெரும் மாற்றம் அடையும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மின்னணு சாதன உற்பத்தியில் இந்தியா கணிசமான உச்சத்தை அடைந்திருப்பதாக தெரிவித்தார். தொலைத்தொடர்பு, பாதுகாப்பு, மருத்துவ மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகனின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் எல் முருகனுக்கு பிரதமர் எழுதியுள்ள கடிதத்தில், நல்ல ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ தாம் வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் நலனுக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற மனித பிறவி ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று பிரதமர் கூறியுள்ளார். தமது அமைச்சரவை சகாவான அமைச்சர் எல் முருகன் ஆற்றி வரும் சிறந்த பணியை தாம் பாராட்டுவதாகவும், கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வ மாற்றத்தை ஏற்பணி சிறக்க தாம் வாழ்த்துவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பிரதமர் தெரிவித்துள்ள பிறந்த நாள் வாழ்த்தை தாம் பணிவுடன் உணர்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமரின் பிறந்த நாள் வாழ்த்தின் பின்னணியில் ஞானமும் தொலைநோக்கு சிந்தனையும் நாட்டின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் தாம் பங்களிக்க தூண்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரதமரின் அன்பான வழிகாட்டுதலுடன் நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து சேவை செய்வதற்கான தமது உறுதிப்பாடு தளராமல் உள்ளது என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். உலகில் வேகமாக முன்னேறி வரும் பொருளாதார நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு வருவதாக மத்திய ரிசர்வ் வங்கியின் வருடாந்திர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் வருடாந்திர பொருளாதார ஆய்வறிக்கை இன்று வெளியிடப்பட்டது. அதில் நடப்பு நிதியாண்டில் பொருளாதாரத்தில் வேகமாக முன்னேறி வரும் நாடு என்ற அந்தஸ்தில் இந்தியா தொடர்ந்து நீடிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிமையான வங்கி கட்டமைப்புகள், அதிகரிக்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள் நுகர்வோர் கட்டமைப்பு, பன்னாட்டு நிறுவனங்களின் சிறந்த செயல்பாடு, பொது முதலீட்டு செலவினங்கள் ஆகிய அம்சங்களில் இந்தியா தொடர்ந்து வலிமையாக இருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.